அமெரிக்காவோட விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா செவ்வாய் கிரகத்தில் பல்வேறு ஆராய்ச்சிகளை செஞ்சுட்டு வராங்க. மேலும் அங்கு கியூரியாசிட்டி, பெர்சிவரன்ஸ் போன்ற ரோவர்களை அனுப்பி மண் மற்றும் பாறைகளை ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. செவ்வாய் கிரகத்தில் உள்ள மண்ணுடைய சாம்பிள்ஸை எடுத்து வரத்துக்கும் அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாம் அவர்களுடைய ஆய்வுகளில் ஒரு பகுதி தான். அவங்களோட அல்டிமேட் கோலே மனிதர்களை செவ்வாய் கிரகத்தில் குடியேற வைப்பது தான். அதுக்காகத்தான் அவங்க ரொம்ப வருஷமாக, சொல்லப்போனால் 1940லேருந்தே பிளான் பண்ணிட்டு வராங்க. கிட்டத்தட்ட 100 வருஷம் கழித்து நாசா வருகிற 2030லிருந்து 2040க்குள்ளாகவே மனிதர்களை செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்புவாங்க. அவங்கக்கிட்ட ஆல்ரெடி மார்ஸுக்கு போகிறதுக்கு ஏற்ற பவர்ஃபுல் ராக்கெட்ஸ் எல்லாம் இருக்குது. பட் அங்கே போனதுக்கு பிறகு அந்த அட்மாஸ்பியர்னால் மனிதர்களோட உடலில் எந்த மாதிரியான மாற்றம் ஏற்படும், அவங்க உயிருக்கு எப்படியெல்லாம் ஆபத்து வரும் போன்ற கேள்விகளுக்கு இன்னும் பதில் தெரியலை. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் கிரகத்திலிருந்து திரும்பவும் எப்படி பூமிக்கு ரிட்டர்ன் வர்றது போன்ற ப்ராப்ளங்களை ஒவ்வொன்றா அவங்க சால்வ் பண்ணிட்டு வராங்க. அதில் ஒரு பகுதியாக தான் அவங்க சிப்பியா எக்ஸசைஸை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்காங்க. அது என்ன சிப்பியா அப்படின்னா என்னென்னு இப்போ பார்க்கலாம். செவ்வாய் கிரகத்துக்கு போகிற மனிதர்களுக்கு அங்கே இருக்கிற அட்மாஸ்பியர்னால அவங்களோட பாடியில் என்ன மாதிரியான மாற்றம் வரும், அவங்களோட உடம்பு எப்படியெல்லாம் அந்த அட்மாஸ்பியருக்கு அடாப்ட் பண்ணும் என்பதை சோதனை செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவங்க எப்படி விண்வெளியில் ஒர்க் பண்ணணும் போன்ற பல்வேறு பயிற்சிகளை கொடுப்பது தான் இந்த சிப்பியா எக்ஸசைஸுடைய நோக்கம். இந்த எக்ஸசைஸ் கடந்த ஒரு வருஷமாக, அதாவது ஜூன் 25, 2023லேருந்து இந்த வருஷம் ஜூலை 6ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 378 நாட்கள் நடந்தது. இந்த எக்ஸசைஸ்க்காக அவங்க 4 வாலண்டியர்ஸை செலக்ட் பண்ணாங்க. அவங்களோட நேமு கெல்லி அஸ்டன், இவங்க மிஷன் கமாண்டர். இன்னொருத்தர் அனாக்கா செலிரியா, இவங்க மைக்ரோபயாலஜிஸ்ட். மூணாவதாக ராஸ் பிராக்வெல், இவர் ஃப்ளைட் என்ஜினியர். நாலாவது நேத்தன் ஜோன்ஸ், இவர் மெடிக்கல் ஆஃபீஸர். அந்த 4 வாலண்டியர்ஸுக்காக ஹியூஸ்டனில் இருக்கிற ஜான்சன் ஸ்பேஸ் சென்டரில் 3D modelling உதவியோட 1700 ஸ்கொயர் ஃபீட்டில் மார்ஸில் விண்வெளி வீரர்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு எப்படி உருவாக்குவாங்களோ அதே மாதிரியான வீடுகளை உருவாக்குனாங்க. அதனுடைய பேர் மார்ஸ் டியூன் ஆல்ஃபா. அந்த வீடு முழுவதுமே ஏர்லாக் செய்யப்பட்டிருக்கும். ஒரு வருஷம் ட்ரைனிங்கில் அந்த 4 வாலண்டியர்ஸ்க்கும் அந்த இடத்த விட்டு வெளியே வரத்துக்கு பர்மிஷனே கிடையாது. அதன் உள்ளே தான் இருக்கணும். அந்த ட்ரைனிங் டைமில் அவங்களுக்கு பல்வேறு விதமான பயிற்சிகளை நாசா வழங்கினாங்க. அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒன்று, மார்ஸுக்கு போனதுக்கு பிறகு அவங்க எப்படி அதனுடைய சர்ஃபேஸில் நடக்கணும் என்ற பயிற்சியை வழங்கினாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற கிராவிட்டி பூமியில் இருக்கிறத விடவும் கொஞ்சம் கம்மி. அதனால் அங்கே எப்படி நடக்கணுன்ட்டு பயிற்சிகளை வழங்கினாங்க. குறைவான கிராவிட்டியில் ஸ்டெடியாக நடக்கிறது ரொம்பவும் கஷ்டமான வேலை. கீழே விழுந்துட்டோம்னா சூட் எதுனா டேமேஜ் ஆகும். அதனால் மிகப்பெரிய ப்ராப்ளம் வரும். அதனால தான் அவங்களுக்கு அந்த ட்ரைனிங்கை முதல்ல கொடுத்தாங்க. ரெண்டாவதாக மார்ஸுக்கு போயாச்சு, அங்கே நடக்கிறது எப்படின்னு தெரிஞ்சிட்டோம். சாப்பிடணும்ல, அதுக்காக அவங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸை எப்படி மார்ஸில் விளைய வைக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு உருளைக்கிழங்கு செடியை நட்டு அதை பராமரித்து அதிலிருந்து எப்படி உருளைக்கிழங்கை உற்பத்தி பண்ணுறது போன்றவற்றை சொல்லி கொடுத்தாங்க. அதை ஏன் சொல்லி கொடுத்தாங்கன்னா, மார்ஸில் அட்மாஸ்பியர் கிடையாது, ஆக்சிஜனும் கிடையாது. அங்கே எப்படி ஒரு செடியை நட்டு அதை வளர்க்கணும்னு யாருக்குமே தெரியாது. அதனால தான் அவங்களுக்கு அந்த ட்ரைனிங்கை கொடுத்தாங்க.
மூணாவதாக மார்ஸுக்கு போனதுக்கு பிறகு அங்கே இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் மற்றும் அவங்க தங்கி இருக்க வீடுகள் போன்றவற்றை எப்படி மெயின்டைன் பண்ணணும் என்பதை கற்றுக் கொடுத்தாங்க. ஏன்னா மார்ஸில் அட்மாஸ்பியர் கிடையாது, அதனால் காற்று இல்லை, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனாலுமே அவங்க எல்லாருமே இறக்க வேண்டியதாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் மார்ஸுடைய சர்ஃபேஸில் நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா எக்யூப்மெண்ட்டே கரெக்டாக ஒர்க் ஆகணும். அதனால அவங்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. நான்காவது மற்றும் மிகவும் முக்கியமான பயிற்சி அது என்னன்னா பூமியோட எப்படி கம்யூனிகேஷன் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா பூமியிலிருந்து மார்ஸுடைய ஆவரேஜ் டிஸ்டன்ஸு 22 கோடி கிலோமீட்டர். அவ்வளவு தொலைவில் இருக்கிற மார்ஸுக்கு ஒரு முறை நாம் கமாண்டை பூமியிலிருந்து கொடுத்தோம்னா அது மார்ஸுக்கு போய் சேரத்துக்கு கிட்டத்தட்ட 22 நிமிஷம் தேவைப்படும். அதே மாதிரி அங்கிருந்து பூமிக்கு ஒரு சிக்னல் வர்றதுக்கு 22 நிமிஷம் ஆகும். அதாவது ஒரு முறை நாம் பேசணும்னா கிட்டத்தட்ட 45 நிமிஷம் தேவைப்படும். அந்த மாதிரியான கம்யூனிகேஷன் டிலே இருக்கும்போது அவங்க எப்படி எஃபெக்டிவாக கம்யூனிகேட் பண்ணணும் போன்ற பயிற்சிகளை எடுத்துக்கினாங்க. இந்த மாதிரியான பயிற்சிகளை தான் நாசா அந்த 4 வாலண்டியர்ஸுக்கும் வழங்கினாங்க. கடந்த ஜூலை 6ஆம் தேதி ஃபஸ்ட்டு பேஸ் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் சிப்பா 2, சிப்பா 3ன்னு 2025 மற்றும் 2026 நடத்த போகிறாங்க. அதனுடைய அப்டேட்ஸ் எல்லாம் நாம் ஃப்யூச்சரில் பார்க்கலாம். இப்போது இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க பண்ணிக்கோங்க.